நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் என் மகனே என் போதகத்தை மறவாதே உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் உன் உன் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து அவரை நினைத்துக்கொள் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும் உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என் மகனே நீ கர்த்தருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதே அவர் கணிந்து கொள்ளும் போதும் சோட்டு போகாதே தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள் அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது நீ இச்சிகதக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல அதின் வலதுகையில் தீர்க்காயுசும் அதின் இடதுகையில் செல்வமும் கனமும் இருக்கிறது அதன் வழிகள் இனிதான வழிகள் அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம் அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருச்சம் அதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான் கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார் அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது ஆகாயமும் பணியை பெய்கிறது என் மகனே இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக நல்லாலோசனையையும் காத்துக்கொள் அவைகள் உன் ஆத்மாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும் அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய் உன் கால் இடராது நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய் நீ படுத்துக் கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் சடிதியான திகிலும் துஷ்டர்களின் பால் கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம் கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி கொள்ளாதபடி காப்பா நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவறுப்பானவன் நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது நீதிமான்களுடைய இகழ்வோரை அவர் இகழ்கிறார் தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் ஞானவான்கள் கணத்தை சுதந்திரிப்பார்கள் மதிக்கேடரோ கணவீனத்தை அடைவார்கள்